வணக்கம் உறவுகளே.
வணக்கம்.
நாங்கள் ஒரு புதிய சிந்தனையுடன் புதிய முயற்சியில் என்னென்னு சொன்னால், இந்த யாழ் களறி எனும் ஒரு பத்திரிகை வாரமலர் கொண்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வெளிவருவதாக அறிவிச்சிருக்கணும் தெரியுது.
ம். ஆ. ம்.
சரியோ? அதிலே ஒருவர் எங்களுக்கு இந்த பேப்பர் தன்னுடைய கரம் கிடைப்பதாகவும் இதை நீங்கள் வாசிக்கலாம் என்று. என்னடா தலைகளாக தெரியுது.
<laughs>
யாழ் களறி பேப்பர் இதுக்கு நாங்கள் இதை ஒவ்வொரு ஞாயிறும் வருவதாக தெரியப்படுத்த ஞாயிறு இல்லை திங்கட்கிழமையில நாங்கள் இதை உங்களுக்கு தரலாம் என்று யோசிக்கிறோம்.
ம்.
இப்போ நான் இந்த மேலோட்டமாக இன்றைக்கு அதை செய்து விடுவோம். என்ன நல்ல செய்திகளாக இருக்குது.
ம். ம்.
தமிழ் தலைவர்கள் ஒன்றுபடாமல் எதையும் சாதிக்க முடியாது. முன்னுக்கு சிவபூமி அறக்கட்டளை தலைவர் செஞ்சொற் செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் யாழ் களரிக்கு வழங்கிய பிரத்யேக நேர்காணல் ஒன்று இருக்குது. உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் கொல்லப்படும் இலங்கை வீரர்கள் 9000 யாத்ரீகர்கள் கச்சத்தீவுக்கு வருவர். அடுத்த தலையங்கம் காதலை யாரது முதலில் சொல். அரிசி அரசியலும் அனுர தும்முது பனி அனுர அரசாங்கம்.
அரசாங்கமும்.
அதான் தலைப்பு. என்ன உள்ளுக்கெல்லாம் கிடக்கப்படும்.
ம்.
இஞ்சால ஆசிரியர் பீடம் போட்டிருக்குது. இனத்தை பெருக்காவிட்டால் பாடசாலைகள் மூடப்படும்.
ம்.
விளங்குது என்னன்னு.
பிள்ளைகளாடையே இந்த ஸ்கூல் நடத்துறது. ம்.
அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுடைய முந்தி நாங்கள் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று ஒன்று கிடந்து பேந்து கொஞ்சம் பொருளாதார பிரச்சனைகள் வராக நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று வந்தது.
ம்.
பேந்து கொஞ்சம் அதுவும் இருக, எனக்கு நீ குழந்தை உனக்கு நான் குழந்தை எமக்கு ஏன் இன்னொருவர் என்று வந்தது. ஓ அப்படி இல்லை, அப்படி வந்தால் இல்லை இல்லை அப்படி இருக்கு.
நான் ராஜா முருகன் இத சொல்ல வர்றத போல.
அப்படி ஒரு
நமக்கே குழந்தை.
குழந்தை நமக்கே இன்னொருவர்
இன்னொருவர்.
அப்படி வந்துட்டால் பாடசாலைகள் என்ன செய்யப்படும்? மூடத்தான் படும். இந்த யாரை படிப்பிக்கிறோம் நாங்கள் வச்சு நாய்க்குட்டிகளை கூட்டிக்கிறோம் ஒரு
<laughs> ம். இதான் இந்த நம்ம ஆசிரியத்துல மாதிரி ஆசிரியர் பீடம் போட்டிருக்கேன்.
ஆசிரியத்தில் எங்கள் மாதிரி இதை ஓ பார்ப்போம், இதை பார்ப்போம். இந்தியாவில் செய்திகளை சும்மா நோமலாக வாதிப்போம் உண்டாக்கி மக்கள் என்ன சொல்லணும்னு பார்த்துட்டு வடக்கில் நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பஸ்களில் பயணச்சீட்டு வழங்கப்பட வேண்டும்.
ம். ம். ம்.
ஓ அது பெரிய பெரிய பிரச்சனை.
ம்.
சீட்டு கொடுக்காமல் காரியம் கொண்டு போவாங்களோட என்ன அது எங்களுக்கு தெரியும்.
ஆ.
தமிழ் தலைவர்கள் ஒன்றுபடாமல் எதையும் சாதிக்க முடியாது என்று அவர் சொல்றார். யார் திருமண சொல்றார். அது நாமல் நெடுக சொல்லி களைச்சி போகிறோம் மோட்டர்.
ம்.
சரி, அடுத்த தலைப்பு இங்கே ஒரு கவிதையோ கதையோ ஒன்று வருது. தொடரும் கதை முடிவிலி நவீனம் ரைதா ஹரிச்சந்திரன் கதை ஒன்று வந்திருக்குது.
ம். ம். ஆ.
இஞ்சால காதலை யாரது முதலில் சொல்வது.
<laughs>
சொல்கிறோன்றது இப்போ காதல் காதலன்றா காதலி சொல்லலாம்.
ம்.
ஐங்கரன் விக்னேஸ்வரா உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் கொல்லப்படும் இலங்கை வீரர்கள். பாவம் என்ன எங்கண்ட இலங்கை வீரர்கள் எல்லாம் கன பேர் அதுக்கு போய் இந்த ஏஜென்சி மூலமாக போய் அதுக்கு கொண்டே விடுறாங்க போல என்ன. இஞ்சால வித்யா கொலை வழக்கில் புதிய திருப்பம்.
ஆ.
அதானடா முந்தி மரண தண்டனை வச்சு அதானே.
ம்.
மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்கள் விசாரணைக்கு பெறுகிறது. அப்ப இனி விடுவாங்க மரண தண்டனை வச்சாங்களே.
மற்ற மற்ற நீதிமன்றங்கள் மட்டும் இவங்களுக்கு இது இருக்கு தானே முருகன்.
உயர் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்தது.
என்ன? ம்.
2015ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் பாடசாலை மாணவி சி. சிவலோகநாதன் வித்யா படுகொலை செய்யப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகளால் மரண தண்டனைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தேதி நிர்ணயித்துள்ளது. 2015ஆம் ஆண்டு நடந்து இப்போ 9 வருஷம் என்ன. குறித்த மேன்முறையீட்டு மனுக்கள் நேற்று நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜெனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. என்ன நடக்க போகுது பார்ப்போம், என்ன பொறுத்து தான் பார்க்கணும்.
ம். உச்ச நீதிமன்றம் மட்டும் போகலாம். அதான் அதி உயர் பீடம். அதுக்கு மேல போக இயலாது.
போலாது நடக்க போகுது.
அதான் இறுதி தீர்ப்பாயம்.
மனுக்களை ஆகஸ்ட் 25ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டது.
ம்.
பார்ப்போம் என்ன. மீனவர் விவகாரம் இந்திய பாராளுமன்றத்தில் போராட்டம். மீனவர் விவகாரம் இங்கே இலங்கை மக்கள் இலங்கை எங்களை ஆக்களை சொல்றாங்க, அதை நீங்கள் பார்த்தோன்னு அங்கே போராட்டம் செய்கிறாங்க. இங்கே எங்களை ஆக்கள் எங்களை வராங்க, அள்ளிட்டு போகிறாங்க என்றாங்க.
மாறி மாறி போராட்டம்.
என்ன செய்யறது? இந்தியாவில் புலம்பெயர் சமூகத்தின் உதவியால் வடகிழக்கு எழுச்சி பெற்றுள்ளது.
ம். ஐயா சொல்லியிருக்காரு. நான் திருமுருகன் ஐயாக்குமா? அது திருமுருகன் ஐயாக்குமா?
ஆறுதல் ஐயா சொல்கிறேன், பேட்டி கொடுத்துக்கிறாங்க.
பேட்டி எடுத்திருக்காங்க. ம்.
அது அங்கே முன்னாடி உள்ள தொடர்ச்சி அது சரி, அது உண்மை. புலம்பெயர் மக்களால் எங்கள்ட நாடு எழுச்சி அடைஞ்சிருக்கு, எங்கள்ட மக்கள்கிட்ட வாழ்க்கை என்ன.
ம். வாழ்க்கை.
ஓ அரச இது அரச பேருந்து வா, அது அது பழைய செய்தி இது.
நிறைய உதவிகள் வருது. ஆ.
தையிட்டி விகாரை காணி தொடர்பாக வடக்கு ஆளுநர் விகாராதிபதிகளுடன் பேசி வருகிறார்.
ம்.
ஆளுநர் ஊடக பிரிவு செய்தி அது அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். இது என்ன ஒரு தீர்வுக்கு.
ம்.
நகைகளை திருடிய 4 இளைஞர்கள் கைது. யாழ் பொதுநல வைத்தியசாலையில் ஆள் அணியை அதிகரித்து தர ஆளுநரிடம் கோரிக்கை.
ம்.
இவர் போயிருக்கிறார் சத்தியமூர்த்தி ஐயா என்ன போய் நின்று கேட்கிறார்.
ம்.
இவர் ஒரு மாதிரி பார்த்தோன்னு நிற்கிறார். யாழில் வளி மாசுபடுதல் தொடர்பில் கண்காணிப்பு நடவடிக்கைகள். யாழ்ப்பாணத்து கவனம். இந்த வயது போன ஆட்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாகும். 65 வயதுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு சுவாச நோய்கள் எல்லாம், இந்த கிட்னி பாதிப்பு உள்ளாக்கள், இதய பாதிப்பு உள்ளாக்களுக்கு எல்லாம் பிரச்சனையாக இருக்கு, கவனமாக இருக்க சொல்லி சொல்கிறாங்க.
ஆ.
எனக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்கு.
ம்.
அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்கோ.
ம்.
முக மூடியை அணிஞ்சோண்டு போனால் நல்ல என்ன மாஸ்க்.
மாஸ்க்.
யாழ்ப்பாணம் இந்தியாவோடு இணைக்கப்பட்டு விட்டதா?
ம்.
யாழ் கடற்றொழிலாளர்கள் சீற்றம்.
<laughs>
இங்கே வந்து எல்லாம் பிடிக்கணும் குடிக்கணும் கொண்டு போனோம், இணைச்சிட்டாங்களோ கொண்டு யோசிக்கிறாங்க. இந்தியாவில் என்ன அரிசி, இது பார்த்துனாங்களே, அரிசி அரசியலும் அனுர அரசாங்கமும்.
ம். ம்.
சரி, அது போகட்டும். வைரஸாக பெருகும் தற்கொலைகளும் உயிரின் பலிகளும், இது நல்ல ஒரு விஷயம். என்ன இந்தியாவில் காதல் அன்பின் பகிர்தல்.
கொஞ்சம் பார்க்கணும்.
அது இவ்வளோ தான் விஷயம் கிடக்கு இதுக்குள்ள.
ம்.
சரியோ? அஞ்சால கதைகள் கவிதைகள் எல்லாம் வருது. இது வாரமலராக வெளிவருது. இதை நாங்கள் வாரத்தில் ஒரு முறை ஒரு ஒன்றை செய்து விடலாமே இந்த மக்களுக்காக.
ம்.
என்ன ஒரு 8 நிமிஷமோ 10 நிமிஷம் வருது.
ம்.
வைரஸாக பெருகும் தற்கொலைகளும் உயிரின் பலிகளும், இதை வச்சுவிடுவோம் என்ன.
அத கொஞ்சம் வாட்சி விட்டுவோம் என்ன? ம்.
தவமணி தேவி என்றவர் எழுதியிருக்கணும்.
ம்.
தற்கொலை எனப்படுவது விருப்பத்துடன் ஒருவர் கொலை செய்து கொள்ளல் அல்லது தனது உயிரை மாய்த்துக் கொள்ளும் செயலாகும். இது சிறுவர் முதல் பெரியோர் வரை நிகழும் நிகழ்வாகும். ஒன்றோ அல்லது பல காரணங்களாலோ தற்கொலைக்கு தூண்டலாம். எமது உடல் தாங்கும் இந்த உயிரானது என்றோ ஒரு நாள் பிரியத்தான் போகிறது. மானுடராக பிறந்த ஒவ்வொருவரும் இறப்பது நிச்சயமே. ஆம், இவ்வாறு இயற்கையின் விதியில் பிரியும் இவ்வுயிரை ஏன் பலவந்தமாக மாய்த்துக் கொள்ள வேண்டும்?
ம்.
அதான் நாங்கள் காலமே சொன்னாங்களே. தற்கொலையை தூண்டுவதற்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. அதில் குடும்ப காரணிகள், சமூக காரணிகள், பொருளாதார பிரச்சனைகள் போன்றவை பெரும்பாலும் காணப்படுகின்றன.
ம்.
ஆம், ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு வகையில் தற்கொலை தொடர்பான செய்திகளை நாம் அறிகிறோம்.
ம்.
இதனால் இவ்வாறான சம்பவங்கள் ஏற்படுகின்றன என சற்று ஆழ்ந்து நோக்கினால் உயிரியல், உளவியல், சமூகவியல் காரணங்கள் இதற்கு பின்னணியாக உள்ளன. மன அழுத்தமே 90% தற்கொலைகளுக்கு காரணமாக அமைகிறது. சரியோ? எமது சமூகத்தில் இவ்வாறான மன அழுத்தத்துக்கு ஆளாகி உள்ளவர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியுமா? உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இன்றைய தலைமுறையினருக்கு அதிகமாக காணப்படுகின்றது.
ம்.
ஏன் இவர்களால் சவால்களை சமாளிக்க முடியவில்லை?
ம். ம்.
இவர்கள் ஏன் தனது இறுதி முடிவாக தற்கொலையை தெரிவு செய்கின்றனர்? ஒருவர் தன்னை மாய்த்து கொண்ட பிறகு அவரின் பிரச்சனைகளை ஆய்வு செய்யும் எமது சமூகம் ஏன் அவரது உளவியல் மாற்றங்களை, அவரது செயற்பாடுகளை மாற்றங்களை அறிந்து அதற்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதில்லை? மக்களுக்கு தெரியும், அடையாளப்படணும்.
உயிரோடு உயிரோடு இருக்கைக்கு அதுக்கான ஒரு செய்யாமல், பிறகு ஆராய்ச்சி பண்றது.
என்ன செய்யாமல் செத்த பிறகு யோசிச்சுக்கொண்டு எல்லாம் அப்படித்தான்டா நடக்குது உலகத்துல. எல்லாம் கண் கட்ட பின் சூரிய நமஸ்காரம், வெள்ளம் வந்த பிறகு அணை கட்ட வலிக்கிட்டா கட்டலாமே, ஒன்று நடக்கும்.
கண்கட்ட பின் தான் சூரிய நமஸ்காரம்.
அதான் சொல்லப்படுது. என்ன நவீன உலகில் வாழும் நாம் நவீன ஊடகங்களுக்கு ஏற்ற வகையில் நமது செயற்பாடுகளை இயந்திரமயமாக்கி கொண்டோம்.
வரமுன் காப்பதே சிறந்தது. ம்.
நமது வாழ்நாளில் சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்க தவறுவோம். இதான் நீ சொன்ன, அனுபவிக்க விட்டுத்தான் இந்த பிரச்சனையை வருது. நமது உளவியல் பிரச்சனைகளை ஏனையோருடன் பகிர்ந்து கொள்ள மறுக்கிறோம்.
ம்.
அவ்வாறு பகிர்ந்து கொள்வது எமக்கு அவமானங்களாக கருதுகிறோம்.
ம்.
இதனால் பல்வேறுபட்ட உளவியல் பிரச்சனைகளுக்கு ஆளாகிறோம். இதனால் நோய்வாய்ப்படுகிறோம். எமது சிந்திக்கும் ஆற்றல் குறைகிறது, மூளையின் செயற்பாடுகள் குறைகின்றன, எமது செயற்பாடுகளில் மந்த நிலை ஏற்படுகிறது. எனவே தற்கால இயந்திரமாக்கப்பட்ட எமது வாழ்வின் சுக துக்கங்களை எமக்கு நம்பிக்கையானவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றோர் கூறும் கருத்துக்களை செவிமடுக்க வேண்டும். இதனால் அவர்களின் மன அழுத்தம் ஓரளவு குறைக்கப்படும். மன அழுத்தம் உள்ள ஆளுக்கு ஆறுதல் தான் சொல்லுவோம், வேறு வழி இல்லை.
சரியா. இப்ப ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க என்றால், இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் இருக்கிறாங்கன்னு சொன்னால், இப்ப அவங்கள்ட்ட கதையுங்க.
கதை கதை எதுவும் பிரச்சனை மற்ற மனவத்தமாக இருக்கிறோன்னு போய் கதைக்கணுமா இருக்கும், சொல்லணும்.
குறைய என்ன இப்ப அவங்கள வச்சுக்கிறீங்க? ஆ சொல்லணும். ஓ.
அதான் நட்புகளை சரியா தேர்வு செய்யணும்ன்ற.
ம், ம்.
கண்டபடி கண்டவன் எல்லாரையும் இந்தா கொஞ்சம் குடி மச்சான் நீ வந்து சொல்றோன்னு நட்பு இல்லை.
ம்.
டேய் குடிக்காத இங்கோட ஊது என்றவன் தான் நட்பு இல்லையே.
ம். ம்.
அப்ப நட்புக்களை தேர்வு செய்ய சரியா தேர்வு செய்தால் ஒரு பிரச்சனை இல்லை. இது நட்புக்கள் வட்டம் இல்லாமல் மற்றவருடன் கதைக்க பயந்து பயந்த சுபாவத்தோட அப்படி இருக்கிறார்களுக்கு மன அழுத்தம் கூடி கூடி
உறவுகளும் இருந்தாங்கள் என்று சொன்னால், வெளிப்படையா தேவைகள் இருக்குமென்றால் சொல்லலாம்.
மனம் வெளிப்படையாக கதைக்கணும்.
அப்படி கணக்கு கதைக்கிற இல்லையே பொறுத்தவரை.
கதைக்கிற கதைக்க நேரம் இல்லை. என்ன செய்ய?
அவமானம்னு நினைக்கிறாங்க.
ஒவ்வொரு குடும்பங்களிலும் மன அழுத்தத்துக்கு ஆளானவர்கள் அடையாளம் காணப்பட வேண்டும். அதற்கான சிகிச்சை குடும்பத்தின் ஒற்றுமை, மகிழ்ச்சி, விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மை, வீட்டில் உள்ளவர்களின் தேவைகள் பூரணப்படுத்தப்படுதல், சந்தேகமின்மை, ஆரோக்கியம், அன்பு, அரவணைப்பு, பொருளாதாரம் என்பன காணப்படுகின்றன.
ம்.
பற்றி குடும்பத்துக்கு எவ்வளவு பிரச்சனை உண்டு. இவற்றை கவனத்தில் கொண்டு செயல்படும் போது குடும்ப அங்கத்தவர்களிடையே நல்லிணக்கப்பாடு ஏற்படும்.
ம்.
எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றாது. இது தற்கொலை செய்து கொள்ளும் எண்ணத்தில் இருப்பவரை சற்று சிந்திக்க செய்யும்.
ம். ம்.
தற்கொலை முயற்சியில் ஒரு முறை ஈடுபட்டவர்கள் எதிர்காலத்தில் மீண்டும் தற்கொலை முயற்சியை மேற்கொள்ளும் சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளன. ஓமடா, அது சொல்றோம் இல்லை, சாரி தூக்கிட்டே நீ ஒரு குசுவான் சாவுன்னு சொல்லுவான். மருந்து போக்கு போத்திலே ஒருக்கா குடிக்க வலிக்கிட்டா அவருக்கு கடைசி சாவு மருந்தா.
மருந்து.
ஏனண்டா அதே சிந்தனையா இருக்கு. எதுவும் கோபம் சொன்னே மருந்து கிடக்கு தானே அப்படி ஒரு சிந்தனை வந்துடும் அவனுக்கு. அது வில்லங்கம் என்ன?
ம்.
எம்மால் தற்கொலையை தடுக்க இயலுமா? ஆம். மன உளைச்சலுக்கு ஆளானவர்களை இனங்கண்டு கொள்வதன் மூலம் தனது பிள்ளைகளை முறையாக வழிநடத்துவதன் மூலமும் தற்கொலை முயற்சிகளை தடுக்க முடியும். பெற்றோர்கள் தமது பிள்ளைகளை சமூக சூழ்நிலைகளை சமாளிப்பவர்களாகவும் எதிர்காலத்தில் அவர்களுக்கு ஏற்படும் சவால்களை எதிர்கொள்வதற்கு பழக்கப்படுத்தல் வேண்டும். பாடசாலை மாணவர்கள் மத்தியில் முறையான தெளிவான விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டங்களை செயற்படுத்த வேண்டும்.
ம்.
தற்கொலை செய்து கொண்ட பின் தனது குடும்பம் எதிர்கொள்ளப் போகும் பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டும்.
ம்.
சமூக மட்டத்தில் இந்நிகழ்வு பற்றி விழிப்பு உணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும்.
அடிக்கடி கதைக்கோணும்.
எமது சமூகத்தில் ஒருவரது சடுதியான மாற்றங்கள் அவதானிக்கப்பட வேண்டும். ஒரு வீட்டை ஒரு மாற்றம் வருதுன்னா யோசிக்கணும், ஏன் இந்த மாற்றம் வருது, என்ன இப்படி போகுது, என்ன லைன் புளியே, இங்கே வா, இங்கே வா, என்ன பிரச்சனை, ரெண்டு ஆறுதலாக காய்ச்சா கதை வாயால் வரும்.
இப்படி இருந்தவன் எப்படி மாறிட்டான்?
அதற்கான காரணங்களை அறிந்து தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எதிர்காலம் பற்றிய நம்பிக்கை அவரிடம் ஏற்படுத்த வேண்டும். அவரிடம் உள்ள எதிர்மறையான எண்ணங்களை அகற்ற வேண்டும். முதல் அது செய்யணும்.
ம்.
Negative and positive, பாசிட்டிவ்ல போகணும்.
negative தாட்ஸே இல்லாம. ஓ! பாசிட்டிவா ஆகணும்.
இல்லை நெகட்டிவ் இருந்தாலே பிரச்சனை.
நெகட்டிவ் இருந்தா பிரச்சனை.
அது சில ஆட்கள் நெகட்டிவாகவே இருப்பான்.
என்னது?
அங்கே போறேன், ஏன் அங்கே போறேன், அதுக்கு போய் சும்மா விசர் வேலை பார்க்க போறேன். நான் வீடு கட்டுவேன், வீடு கட்டி தனி வெறுப்பு என்ன அடே வாடகை கொண்டு இருக்கிற லாமடா இப்போ சும்மா அந்த காட்டை கொண்டு பேங்கில் போட்டுட்டான்னு சொல்றது.
அப்படியே காய்ச்சி காய்ச்சி. ம். கட்டி தேவை இருக்கு. ம்.
மூட்டைக்கு ரெண்டு எடுப்போன்னு முந்தி எடுக்க விட்டு வெளியே ரோட்டு வழியே இப்போ அடி வட்டி சாகுது.
என்னதுக்கு?
சும்மா போய் மூட்டைக்கு எடுத்து நிற்கிறேன் 23 லட்சத்துக்கு.
ஆ.
அது அது அந்த குடும்பம் போட்டு இருக்குது உலகத்தில்.
இதுகெல்லாம் நல்லா கதைக்க தெரியாது.
இவ்வாறு நாம் செய்யும் போது அவர்களிடம் உள்ள தற்கொலை தொடர்பான எண்ணங்கள் முறியடிக்கப்படுகின்றன. எனவே மனிதாபிமான முறையில் செயல்பட்டு தற்கொலை எனும் சொல்லை அதிலிருந்து அதை நாங்கள் நீக்கணும். அது தற்கொலையிலிருந்து உண்மையாக நீக்கலாம். ஆக்களை இனம் காணணும், கதைக்கோணும், அதையும் கதைக்கணும், நாங்களும் கதைக்கணும். இது சமூகம் அப்படி இல்லை. இப்போ கதைக்கிற கூட குடும்பத்திலே பிரச்சனை, தற்கொலை செய்கிறதாக்கள் ஐயோ தயவு செய்து கொஞ்சம் நின்று சிந்திங்கோப்பா. கழுத்துல சுருக்க போட்டுண்டு கோவத்தில் கழுத்துல போட்டு தொங்குனா அப்புறம் மூளை டக்குன்னு ஐயோ ஐயோ சாப்பிட்றோண்டால் கை தூக்க மாட்டேங்க, கை வராது. எவ்வளோ கவலைப்பட்டு சாகணும்னு சொல்லுவாங்க.
அன்று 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 ஒரு ஆள் சொல்லி கொண்டு காய்ச்சல் கேட்கல, தன்ட சகோதரியராலாம் அது ஓயல் படிச்சொன்று கேட்க கேம் விளையாடுறான்.
மூக்குத்தனமான வேலை. ம்
அப்போ ஒரு நாள் தாய்க்காரி நல்ல பேச்சு என்னுடைய போனோட இருக்கிறான்னு சொன்னோன்னா, அம்மா பேசிட்டாண்டு மரத்துக்கு மேலே ஏறி சீலையை கட்டி ஒரே பாய்ச்சல்.
அம்மா பேசினது,
மூத்த புள்ள
அம்மா பேசினண்டா ஏன் பேசினது, எதுக்கு பேசினது இல்லையே. மற்றது அம்மாக்கள் சும்மா பேசுங்களோ ஒரு புள்ளைகளை, ஒரு அறிவு இல்லையே அந்த பிள்ளைகளுக்கு.
அப்படி பேசிட்டாவாம் அம்மா என்றால் செத்துருக்காள்.
இல்லையே அம்மா பேசுவாதானே அப்பா.
புற என்னது செத்துட்டால் புற தகப்பன்காரன் ஆண்டு இரவு.
ம் ம்
அப்போ தகப்பனுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் என்ன, பிள்ளை எவ்வளோ மூத்த புள்ள பொம்பளை புள்ள எவ்வளோ பாசமாக வளர்த்துருப்பார்.
கஷ்டமா இருக்கு, கஷ்டமோ பாசம் வளர்த்துங்க, இவ்வளோ கற்பனை பண்ணிருங்களோ, இவ்வளோ അതിൻ്റെ வாழ்க்கையை சீராக்கணும், நல்லா ஆக்கணும்னு யோசிச்சிருக்கீங்க.
சின்னல் ஓ சின் ஜோதிச்சிருப்பாங்க. இவ்வளோ கனவுகளுடன் ஆள் படுத்து கொண்டிருந்தாலும் திடீர்னு ஓடி ஓடி போய் சவுக்காலைக்கு இந்த புள்ள என்ன கூப்பிடுதுன்னெலாம் ஓடியாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க. சிந்தனை மாற்றம்
ஆ அப்போ இதனால் பாதிக்கப்படுறாங்களாரு சாகிறதுக்கு முதல்ல இதெல்லாம் யோசிங்க.
யோசிங்க, பின்னணிக்கு என்ன நடக்கும், உங்களுடைய அப்பா அம்மா என்ன செய்யுங்கள்.
அதனால இப்போ மட்டும் ஒரு மாதிரி தந்திரிதான். அந்த அந்த அளவுக்கு ஒரு உளைச்சல், மன உளைச்சல்.
மண்டபுல அவ்வளவு அன்பு கூட, அன்பு கூட, என்ன அன்பு கூட.
என் புள்ள என்ன கூப்பிடுது அங்கே என்ன படு என்ன எந்த அங்கே தனியாக இருக்க பயமாக இருக்கப்பான்னு என்ன கூப்பிடுதான்ட்டு அந்த அளவில் எழும்பி ஓடு. கடவுள்.
சரி, நாங்கள் இந்த என்ன யாழ் களறி என்ற இதை நாங்கள் தந்திருக்கிறோம். இதில் உள்ள செய்திகள் உங்களுக்கு பயன்படுறதோ எனக்கு தெரியலை. நாங்களும் அதை சொல்ல தெரியல.
ம்.
சில சில விடயங்கள் இருக்குது. பார்ப்போம், தொடர்ந்து இதை பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் அதை பற்றி பரிசீலனை செய்து அதன்படி செய்வோம். என்ன, அதனால் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி.
வணக்கங்கள்.